ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கான கேள்வியில அக்காட்ட போய் நம்ம எல்லாருமே ஆலோசனைகள் கேட்கலாம்.
ஒரு நிமிஷம்க்கா, ஒரு நிமிஷம்க்கா. பிரைஸ் அக்கா.
பிரைஸ் லார்ட் சிஸ்டர், சொல்லுங்க.
அக்கா, ஒரே ஒரு ஸ்மால் கொஸ்டின் மட்டும்க்கா.
காருக்குள்ளேயேவா? சரி, ஓகே, சொல்லுங்க, உங்க கொஸ்டின் என்னது?
ஆமாக்கா, உங்களுக்கு அக்கா, நம்ம தனிமையா இருக்கிற நேரத்துலலாம் பிசாசு வந்து நம்மள எப்படியாச்சும் பாவம் செய்ய வைக்கணும்னு ஏதேதோ விதத்துல ட்ரை பண்றான், போராடுறான். எனக்குமே நடந்திருக்கு. அப்போ அந்த மாதிரி நேரத்துலலாம் பிசாசு எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறான், ஆனா கர்த்தர் ஏன் நம்மள தடுக்கிறதுக்கு எந்த ஒரு எஃபோர்ட்டோ சம்திங் எதுவுமே இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கு. கர்த்தர் சைட்லேருந்து எதுவும் ஹெல்ப்பே கிடைக்கல, ஒரு மாதிரி ரொம்ப தனிமையா இருக்கிற மாதிரி இருக்கே, இந்த நேரத்துல கரெக்டா பாவம் வேற செஞ்சிடறேனே அப்படின்னு வேற மைண்ட்ல தோணுதுக்கா.
ஓகே. இந்த ப்ராப்ளம் ஆக்சுவலாக எப்போ வரும் அப்படின்னா, பரிசுத்தமா இருக்கணும்னு ட்ரை பண்ணும்போது. நான் பரிசுத்தமா இருக்கணும் ஏசப்பட்ட ப்ரேயருமே சம்டைம்ஸ் பண்ணியிருப்போம். ஏசப்பா என்னை கட்டாயம் நீங்க பரிசுத்தமா பாதுகாத்துக்கணும், என் சிந்தனையை எல்லாம் ப்ரேயரும் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் ஒரு தப்பு நடக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பக்கம் தன்னை நினைச்சு கவலையா இருந்தாலும், ரெண்டாவது நிறைய யூத்தை பார்த்துருக்கிறேன் கர்த்தர் மேல கோவப்படக்கூடியவங்க. நான் தான் ஜோம் பண்ணியிருந்திருக்கேன்ல, நான் தான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன்ல, ஆண்டவர் ஏன் என்னை பாதுகாக்கல, ஆண்டவர் ஏன் எனக்கு ஹெல்ப் பண்ணல, ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கலாம்ல, ஆண்டவர் என்னை பாதுகாத்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிகபட்சம் கர்த்தரை நினைச்சு ஃபீல் பண்ணி இந்த மாதிரி வேர்ட்ஸ் பேசுறத நிறைய நேரம் நான் கேட்டிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயம் நம்ம ஒரு வசனத்தை நம்மளோட லைஃப்ல கட்டாயம் நம்ம மைண்ட்ல ஏத்திக்கணும். இந்த வசனம் தெரிஞ்சாதான் உங்களால இனி இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணவும் ஓவர் கம் பண்ணவும் ஜெயிக்கவும் கட்டாயம் முடியும். ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. இந்த வசனத்தை கட்டாயம் உங்களோட இருதயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிய வச்சுக்கோங்க. இரண்டாம் மரணம், அதாவது நரகத்துக்கு யார் போவாங்க அப்படின்னா தோத்தவங்க போவாங்க, ஜெயிச்சவங்க கட்டாயம் பரலோகம் தான் போவாங்க. ஸோ ஒரு டெஸ்டிங் டைம் அப்படிங்கிறது பூமியில இருக்கிற நம்மளோட டைம், இந்த டைம் ஒரு டெஸ்டிங் டைம். கர்த்தர் ஒரு மனுஷன் பரலோகத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா, அவன் எப்படிப்பட்டவன்னு தீர்மானிக்கக்கூடிய இடமே இதுதான். ஒருவேளை ஆதாமா ஏவாள் சம்பவத்தை எடுத்து பாருங்களேன். அவங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஃப்ரூட்டை வச்சு இது நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுப்பாரு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, ஏன் ஆண்டவர் அப்படிலாம் வச்சாரு, எல்லாத்தையுமே நல்லது வச்சிருக்கலாம்ல, வேணும்னாவே பிளான் பண்ணி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரும் பரலோகத்துக்கு வரணுங்கிறது ஆண்டவருடைய ரொம்ப பெரிய ஆசை. ஆனா பரலோகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆள் சரியா சரியில்லையாங்கிறத பார்க்க முடியாது. அவங்களுக்கு தான் அந்த இடத்த கிடைச்சிருச்சு. ஸோ ஒரு முக்கியமான விலையேறப்பட்ட இடத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கம்பல்சரி ஒரு டெஸ்ட் வைக்கணும். ஸோ டெஸ்ட் டைம்ல எப்படி டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஸோ அந்த டெஸ்ட் டைம்ல எப்படி ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் ஒரு டெஸ்ட் வச்சாங்க. அந்த டெஸ்ட்ல ரெண்டு பேருமே தோத்து போயிட்டாங்க. ஆனாலும் ஆண்டவர் முழுசும் அவங்கள வேண்டான்னு சொல்லல, ஒரு சின்ன ஒரு பார்ஷியலா ஒரு தண்டனை, பூமிக்குரிய ஒரு தண்டனையை மட்டும் கொடுத்துட்டு அவங்கள பரலோகத்துக்கு ஏற்றபடி அடுத்து இனி இப்படி வாழுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க பிள்ளைகளை எல்லாத்தையுமே ஜெனரேஷன் எல்லாத்தையும் ஆண்டவர் பிளஸ் பண்றாரு. நம்மளோட லைஃப்ல யோசிச்சு பாருங்க, கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளோட லைஃப்ல நம்ம ஜெயிக்கணுங்கிறத முதல்ல மைண்ட்ல அசியூம் பண்ணணும். இந்த ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இதுதான் ஸ்டெப்ஸ்.
ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கர்த்தர் கொடுப்பாரு. கர்த்தர் ஒருவேளை நான் இப்படி நீங்க இந்த ஒருவேளை கேட்டுட்டு அவரு கண்டுக்கிட மாட்டாரோ என்னைய, இனிமேல் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ தான் பாத்துக்கணும், நீ தான் சமாளிச்சுக்கணும்னு சொல்லிடுவாரோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப பெரிய தப்பு. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்னென்ன வேணுமோ எப்ப வேணுமோ அது எல்லாத்தையுமே அந்தந்த டைம்ல நிச்சயமா கொடுப்பாரு. ஆனா அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நம்ம சில விஷயம் கட்டாயம் செஞ்சிருந்திருக்கணும். அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, கர்த்தர்கிட்ட நம்மளை முழுசா ஒப்பு கொடுத்துருக்கணும், ஜீவ பலியா ஒப்பு கொடுத்துருக்கணும். கட்டாயம் ஒப்பு கொடுக்காத ஒருத்தரை கர்த்தர் ஹேண்டில் பண்ணவே முடியாது. கர்த்தருக்கு நம்ம முழுசா ஒப்பு கொடுக்கணும் நம்மள அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, நம்ம பூரணமா நம்மளை ஆளுகை செய்யறதுக்கு அவருக்கு அதிகாரம் கொடுக்கணும். நிறைய பேர் இயேசுப்பா ரொம்ப பிடிக்கும் அது இதுன்னு எல்லாமே சொல்லிடுவாங்க. ஆனா கர்த்தர் வந்து கண்ட்ரோல் பண்றது விரும்ப மாட்டாங்க. தனக்கு பிடிச்சதுதான் செய்வாங்க, தன்னுடைய வாழ்க்கை அப்படிதான் நடப்பாங்க. ஆனா யாரு ஒருத்தர் கர்த்தருக்கு தன்னை முழுசா விட்டு கொடுக்காங்களோ அவங்கள கர்த்தர் ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பாரு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு வீடு இருந்துச்சு, அந்த வீட்டுக்குள்ள ஏசப்பா வாங்கன்னு சொல்லி welcome பண்ணிட்டாங்களாம். ஆனா ஏசப்பாவுக்கு ஹால் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்களாம். வீட்டுக்குள்ள வேற எந்த ரூம்லயும் ஏசப்பா வர இவர் அலோ பண்ணவே மாட்டாராம். அதே மாதிரி இவர் ஒவ்வொரு ரூம்லயும் இவர் போவாராம், உள்ள போய் பெட்ரூம்னா உள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டு வரான், கிச்சனா உள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டு வரான். அப்போ ஆண்டவர் வந்து வெளியில தான் இருப்பாரு, ஹால்ல தான் இருப்பாரு. பெட்ரூம்குள்ள வச்சு ஒரு பிரச்சனை வருமா. அப்போ இவருக்கு ஏன் ஆண்டவரே நீங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஆண்டவர்கிட்ட கேட்பாரு. அப்ப ஆண்டவர் சொல்லுவாராம், நீ ஹாலுக்குள்ள வர்றதுக்கு தானே எனக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்க, உன் பெட்ரூம் வர்றதுக்கு தான் நீ எனக்கு பெர்மிஷனே கொடுக்கலையே, உன் கிச்சனுக்குள்ள வர்றதுக்குமே நீ எனக்கு பெர்மிஷன் கொடுக்கலையே அப்படின்னு சொன்னாராம். சோ நம்மளும் இதே மாதிரிதான் நிறைய நேரத்துல நம்ம இருதயத்துல நம்ம சிந்தனையில ஏசப்பாவுக்குன்னு சில இடத்த வச்சிருக்கோம். சர்ச்சுக்கு போனா ஏசப்பா வேணும், ஊழியம் செய்யும் போது ஏசப்பா வேணும், அப்புறம் ஒரு பிரச்சனை வரும்போது ஏசப்பா வேணும், எக்ஸாம் எழுதும் போது ஏசப்பா வேணும்னு ஏசப்பா இந்த டைம் இதுக்கு மட்டும்தான் தேவைன்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறோம் ஏசப்பாவை. யாராவது பாவ போராட்டமான நேரத்துல ஏசப்பா வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கமான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு பாவம், ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, ஒரு ஏதோ ஒரு சம்திங் வருதுன்னா ஏன் ஆண்டவரே இப்படி பண்ணிட்டீங்கன்னு கேள்வி கேட்குமே தவிர, நீங்க வாங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருங்க, நான் இந்த தப்பை செஞ்சிடக்கூடாது, நான் இதை மேற்கொள்ளணும் அப்படின்னு யாராவது கூப்பிட்டுருக்கோமா ஆண்டவரை? ஆண்டவர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கிறோமா? ஆண்டவர்கிட்ட சப்போர்ட் கேட்டிருந்திருக்கோமா? சோ கட்டாயம் நம்மளோட லைஃப்ல கர்த்தருக்கு ஆளுகை, என்னை ஆளுகை செய்யுங்கன்னு ஒப்பு கொடுத்த யாரா இருந்தாலும் அவரை எப்பொழுதுமே கூப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கணும். 100% கர்த்தரை கூப்பிடக்கூடியவர்கள், ஆண்டவர் எனக்கு வாங்க, நீங்க வாங்க, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க இதை மேற்கொள்ளக்கூடிய பலன் தாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர்கிட்ட எல்லா டைமுமே, இந்த முக்கியமா எந்த டைம் சொல்லணும், இந்த பாவம் செய்யக்கூடிய ஒரு டைம், இந்த டயத்துல நம்ம கர்த்தரையே அவாய்ட் பண்ணிடுவோம். கர்த்தர் இதுக்குள்ள வரவே கூடாதுன்னு சுத்தி நம்மளே ஒரு கேட் போட்டுருவோம். அப்படிதான் சொல்லுவோம். பிசாசுக்கு ஃபுல்லா இருதயத்தை கொடுத்துருவோம். ஆனா கர்த்தருக்கு அந்த இருதயத்தையோ அந்த சிந்தனையோ நம்ம கொடுக்கறதுக்கு தவறிடுவோம். இனி என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தரை எல்லா டைமும், இப்ப தாவீது ஒரு வசனம் சொல்லுவாரு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பொழுதுமே அவர் கர்த்தரை தான் முன்னாடி வச்சிருக்கிறாரு. நம்மளும் கர்த்தரை முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு ஹேபிட் நமக்கு கட்டாயம் வரணும். ரெண்டாவது, டெய்லி பேசக்கூடிய ஒரு ஹேபிட் இருக்கணும். ஏசப்பா கிட்ட பேசணும் டெய்லி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பரமண்டல ஜெபம் மாதிரி மனப்பாடமா என்னத்தையாவது இதை சொல்றோம் அதை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மனப்பாடமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. மனப்பாடம்னா எப்படின்னா, சம்திங் புக்ல உள்ளது ரீட் பண்றதா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு சம்திங் மனப்பாடமா பண்றது. அப்பா கிட்ட எப்படி மனப்பாடமா பேச முடியும்? நான் இதுதான் அப்பாட்ட பேசணும், மனப்பாடம் பண்ணி அப்பாட்ட சொல்லிட்டு வந்துருவோமா? கிடையாது. ஸோ கர்த்தரோட பேசக்கூடிய ஒரு ஹேபிட் இருக்கணும். ஏன்னா பேசி பழகுறவங்களால மட்டும்தான் கர்த்தர் இப்போ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, கர்த்தர் ஏன் இந்த மாதிரி ஒரு ரூட் அலோவ் பண்ணியிருக்கிறாரு, இது எல்லாமே தெரியும். யோசேப்பு யோசிச்சு பாருங்களேன், அவர் எப்பொழுதுமே கர்த்தரோட இருந்தாரு, கர்த்தர் யோசேப்போட இருந்தாரு. இது காரணம் என்னன்னா, யோசேப்பு எல்லா நேரத்திலையும் கர்த்தரோட இருந்திருக்கிறாரு, கர்த்தரோட இருதயத்தை புரிஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படின்னு. இந்த வார்த்தை யார் சொல்ல முடியும்னா, நான் அவரோட டெய்லி பேசிக்கிட்டு இருக்கிறேன், டெய்லி கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்றேன், டெய்லி அவருக்கு ஒரு டைம் கொடுக்குறேன். நான் தப்பு செஞ்சுட்டு அவர் முன்னாடி போய் என்னால உட்கார முடியாதுல்ல, ஸோ அவர் முன்னாடி நான் இருக்கணும், அவரோட நான் டே அண்ட் நைட் பேசக்கூடிய ஒரு அனுபவம் வேணும். நான் பாவம் செஞ்சுட்டு அவர் முன்னாடி போக முடியாது, எப்படி நான் போவேன், எப்படி அவர் முகத்துல முழிப்பேன், இந்த மாதிரி ஒரு ஃபீல். ஸோ டெய்லி பேசக்கூடியவங்க அதிகபட்சம் துணிகர பாவத்துக்கு விலக்கி நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த டெய்லி பேசுற ஒருத்தவங்களுக்கு மூணாவது ஒரு பழக்கம் வர ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா கீழ்ப்படியக்கூடிய ஒரு பழக்கம். இந்த கீழ்ப்படிதல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கர்த்தருடைய சத்தமும் உணர்வும் தெளிவா தெரியும். இந்த கேள்விக்கான சரியான பதில் என்ன அப்படின்னா, நீங்க ஆரம்பத்துல கேட்டீங்கல்ல சிஸ்டர் ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டின் படி பாருங்களேன், ஏன் கர்த்தர் வந்து என்னைய தடுக்கல அப்படின்னு. ஏசப்பா பேசுனாலோ, ஏசப்பா உங்களோட இடைப்பட்டாலோ, என் ஆண்டவர் உங்க இருதயத்தை ஏவுனாலோ உங்களுக்கு எப்படி தெரியும்? எதுவுமே தெரியாது. ஏசப்பா எப்படி பேசுவாருன்னு தெரியாது, எப்படி இடைப்படுவாருன்னு தெரியாது, எப்படி இருதயத்தை ஏவுவாருன்னு தெரியாது, எப்படி கர்த்தருடைய நடத்துதலுன்னே தெரியாத ஒருத்தர் கர்த்தர் தடுக்கிறாருங்கிறது எப்படி உங்களால ஃபீல் பண்ண முடியும்? கர்த்தர் வர்றாரு, கர்த்தர் இருதயத்தை ஏவுறாரு, எப்படி தெரியும்? தெரியவே தெரியாது. சோ கர்த்தருக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு பழக்கம். இப்ப யோசிச்சு பாருங்களேன், நமக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது என்னன்னா, நமக்கு நான் யார சொல்றேன்னா, பேசிக்கா இப்பதான் ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னா இந்த பிரச்சனை இருக்கும். பரிசுத்தத்துல வளர்ந்தவங்க நிறைய பரிசுத்தவான்கள் இருக்காங்களே, கர்த்தருக்கு பிரியமா வைராக்கியமா ஓடக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வராது, அவங்களுக்கெல்லாம் பாவ போராட்டம் வராதுன்னா ஒரு காலத்துல வந்திருக்கும். ஆனா என்னைக்கு கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணிச்சாங்களோ, என்னைக்கு கர்த்தருக்கு பிரியமா வாழ ஒப்பு கொடுத்தாங்களோ, என்னைக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க பழகுனாங்களோ, அந்த பழக்கம் வந்த உடனே ஈஸியா அவங்களால ஜெயிக்க முடியும். So that is very important. நீங்களும் நானும் இதை பார்க்கிற யாரா இருந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், வசனத்துக்கு கீழ்ப்படியணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய ஹேபிட் உங்களுக்கு வந்துருச்சுனாலே கட்டாயம் நீங்க ஒரு பாவம் செய்யற டைம் வரும்போது கர்த்தர் இதை தான் நினைக்கிறாரு, கர்த்தர் இப்படிதான் ஃபீல் பண்றாரு, நான் இதை இதை செஞ்சாகணும், எனக்கு ஏன் இந்த பாவ போராட்டம் வருதுன்னு எல்லாத்தையுமே உங்களால ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அப்போதான் கர்த்தருடைய ஏவுதலும், கர்த்தர் உங்களை தடுக்கிற விதமும், கர்த்தர் உங்களை நடத்துற விதமும் ரொம்ப ரொம்ப அழகா தெரிய ஆரம்பிக்கும். நம்ம சேனல்ல ரிவைவல் ட்ராப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருப்போம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை என்னன்னா, பாவம் செய்யக்கூடாது என்ற நிலையிலிருந்து பாவம் செய்ய முடியாது என்ற நிலைக்கு மாறுவதுதான் மறுரூப அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாழ்க்கையில இந்த உலகத்துல இருக்கிற நிறைய பேருக்கு நான் பாவம் செய்யக்கூடாது, நான் பாவம் செய்யக்கூடாது இல்ல, நான் தப்பு செஞ்சிடக்கூடாது இல்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இருக்கிறோம். ஆனா மறுரூப அனுபவங்கிறது என்ன அப்படின்னா, என்னாலதான் பாவம் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு யோசேப்பு மாதிரி, நான் தான் பாவம் செய்ய முடியாதுல்ல, நான் தான் என்னால எப்படி பாவம் செய்ய முடியும் அப்படிங்கிற கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு எப்போ நம்மளுடைய லைஃபா மாறும் அப்படின்னா, எப்போ கர்த்தருக்கு கீழ்ப்படிய துவங்குறோமோ. கர்த்தர் கட்டாயப்படுத்தவே மாட்டாரு. கட்டாயம் வசனத்துக்கு கீழ்ப்படியலன்னா என்னை கொன்றுவேன் அதெல்லாம் கிடையவே கிடையாது. முதல்ல பார்த்த வசனம் மாதிரி ஜெயிக்கணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. நான் கட்டாயம் ஜெயிக்கணும், பாவத்தை ஜெயிக்கணும், சொந்த சரீரத்தை ஜெயிக்கணும், பிசாசை ஜெயிக்கணும், எல்லா தந்திரத்தையும் ஜெயிக்கணும். கட்டாயம் ஜெயிக்கக்கூடியவர்களா இருக்கணும். ஜெயிக்கிறவங்களால மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஸோ இப்போ நடக்கிற எல்லா பாவ போராட்டங்களா இருக்கலாம், உங்களுடைய மாம்ச கிரியைகள் அதுக்குள்ள உள்ள போராட்டமா இருக்கலாம், எல்லாத்தையுமே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியக்கூடியவர்களா இருக்கணும். டெய்லி அவரோட பேசக்கூடிய ஒரு அனுபவமும் நமக்குள்ள வரணும். இதுக்காக தான் நம்ம எல்லாரையுமே ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு காரணம். ஸோ நம்ம அடுத்த வாரம் இன்னொரு கொஸ்டினோட உங்களை கட்டாயம் நான் சந்திக்கிறேன். Until then, bye.
இன்னைக்கான கேள்வியில அக்கா கிட்ட எல்லாருமே ஆலோசனைகள் கேட்டீங்களா? இதுல உள்ள மாதிரி நம்ம எல்லாருமே ஆண்டவருக்கு நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்து பரிசுத்தமா கர்த்தருக்கு விரும்புற மாதிரி பரிசுத்த சந்ததியை நம்ம எல்லாருமே வாழலாம். இதே மாதிரி உங்களுக்கு கேள்வி சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் உங்களோட கேள்விகளை சந்தேகங்களை அனுப்பி வைக்கலாம். அடுத்த வாரம் வேற ஒரு கொஸ்டினோட பாக்குறோம். பாய்.